வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ வந்து கைகளில் இருக்கக்கூடிய யாங் சக்தி ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கைகளுடைய பின்புறம் வந்து வரப்போகுது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்ஐ, ட்ரிபிள் வார்மர், எஸ்ஐ வந்து இருக்க போகுது. இது பஞ்சபூத புள்ளிகளில் காற்றில் ஆரம்பித்து நீர், மரம், நெருப்பு, நிலம் அதில் வந்து முடிவடைய போகுது. இந்த ஆள்காட்டி விரலுடைய நகைக்கண் ஓரம் எல்லையுடைய மெட்டல் பாயிண்ட்டு, மோதிர விரலுடைய நகைக்கண் ஓரம் ட்ரிபிள் வார்மருடைய மெட்டல் பாயிண்ட்டு, சுண்டு விரலுடைய இந்த பக்கம் நகைக்கண் ஓரம் எஸ்ஐயுடைய மெட்டல் பாயிண்ட்டு, அதே இந்த பக்கம் நகைக்கண் ஓரம் நம்ம முன்னையே பார்த்தோம் இருதயத்துடைய உட் பாயிண்ட் வரும்னு சொல்லி. பாருங்க, எஸ்ஐயுடைய மெட்டல் பாயிண்ட்டு, ட்ரிபிள் வார்மருடைய மெட்டல் பாயிண்ட்டு, எல்லையுடைய மெட்டல் பாயிண்ட்டு. மெட்டலுக்கு அடுத்தது வாட்டர் பாயிண்ட். ஆள்காட்டி விரல்ல விரல் முடியக்கூடிய முட்டுக்கு முன்புறம் ரெண்டு நிறம் சேரக்கூடிய இடம் எல்லையுடைய நீர்ப்புள்ளி. அதே மாதிரி மோதிர விரலுடைய விரல் முடியக்கூடிய மூட்டுக்கு முன்புறம் ரெண்டு தோல் நிறம் சேரக்கூடிய இந்த இடம் வந்து ட்ரிபிள் வார்மருடைய நீர்ப்புள்ளி. அதே போல சுண்டு விரல் முடியக்கூடிய மூட்டுக்கு முன்புறம் ரெண்டு தோல் நிறம் சந்திக்கக்கூடிய இடம் வந்து எஸ்ஐயுடைய நீர்ப்புள்ளி. பாருங்க, எஸ்ஐயுடைய வாட்ரு இந்த மூட்டுக்கு முன்னாடி, அதே மாதிரி மோதிர விரலோட மூட்டுக்கு முன்னாடி ட்ரிபிள் வார்மருடைய வாட்ரு, அதே மாதிரி ஆள்காட்டி விரலுடைய மூட்டுக்கு முன்னாடி எல்லையுடைய வாட்ரு. வாட்டருக்கு அடுத்தது உட் பாயிண்ட்டு. இந்த மூட்டுக்கு அதே இந்த புறம் வந்து எல்லையுடைய மரப்புள்ளி. அதே மாதிரி மோதிர விரலுடைய மூட்டுக்கு இந்த புறம் வந்து ட்ரிபிள் வார்மருடைய மரப்புள்ளி. அதே மாதிரி இல்லை, இது வந்து இந்த மூ கை கை வந்து மடங்கும் போது இங்கே ஒரு சதம் முட்டிட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து எஸ்ஐயுடைய மரப்புள்ளி. பாருங்க, இந்த சதம் முட்டிட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதான் எஸ்ஐயுடைய மரப்புள்ளி. இந்த மூட்டுக்கு மோதிர விரல்ல இந்த மூட்டுக்கு இந்த பக்கம் ட்ரிபிள் வார்மருடைய உட்புள்ளி. அதே போல ஆள்காட்டி விரல்ல இந்த மூட்டுக்கு இந்த பக்கம் எல்லையுடைய உட்பாயிண்ட். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. நெகக்கண் ஓரம் எல்லாம் மெட்டல் புள்ளி. இந்த விரல் முடியக்கூடிய அந்த மூட்டுக்கு முன்புறம் எல்லாம் வாட்டர் புள்ளி. அதே மூட்டு ஏறி இறங்கக்கூடிய இடம்லாம் உட் பாயிண்ட். உட்டுக்கு அடுத்தது ஃபயர் தான் வரும். ஆனா நாம இப்ப வந்து எர்த்தை பார்க்க போறோம். பாருங்க, இந்த கையை வந்து எல் மாதிரி வச்சா இந்த ரேகை முடியக்கூடிய இடம் எல்லையுடைய நிலப்புள்ளி.
இந்த மூட்டு இருக்கு இல்லைங்களா, முழங்கை மூட்டு, இந்த மூட்டுக்கு சுண்டு விரல் பக்கமாக வரக்கூடிய இந்த மூட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளம் வந்து எஸ்ஐயோடைய எர்த்து நிலப்புள்ளி. அதே இந்த மூட்டுக்கு மேலே ஒரு பள்ளம் வரும், அதுதான் ட்ரிபிள் வார்மருடைய நிலப்புள்ளி.
பாருங்க, கையை வந்து இப்படி எல் ஷேப்பில் வச்சா இந்த ரேகை முடியக்கூடிய இடம் எல்லையுடைய எர்த். அதே மாதிரி இந்த மூட்டுக்கு சுண்டு விரல் பக்கம் வரக்கூடிய பள்ளம் எஸ்ஐயுடைய எர்த்து. அதே மாதிரி இந்த மூட்டுக்கு மேலே வரக்கூடிய பள்ளம் ட்ரிபிள் வார்மருடைய எர்த்து. அழகா பாருங்க, இந்த மூட்டை சுத்தியே வந்து எல்லா நிலப்புள்ளியும் வந்துடுது. இப்போ நம்ம ஃபயர் பாயிண்ட் பார்க்க போறோம். சுண்டு விரல்ல இருந்து இந்த மூட்டு வருது இல்லைங்களா, இந்த மூட்டுக்கு இங்க முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பள்ளம் வந்து எஸ்ஐ உடைய நெருப்பு புள்ளி. அதே மாதிரி இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டை விரலை தூக்கினா இந்த நரம்பு தெரியுது இல்லைங்களா, இங்க வரக்கூடிய பள்ளம் மூக்குப்பிடி பள்ளம்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லையுடைய நெருப்பு புள்ளி. பெரிகாடியத்துல எப்படி மணிக்கட்டுல இருந்து மூணு சூன் வந்து மெட்டல் புள்ளி பார்த்தோமோ அதே மாதிரி இந்த மோதிர விரல் நேரா வந்து நம்ம வச்சு மணிக்கட்டுல இருந்து மூணு சூன் இந்த இடம் தாங்க ட்ரிபிள் வார்மருடைய நெருப்பு புள்ளி. பாருங்க, இந்த மூட்டுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த பள்ளம் எஸ்ஐ உடைய ஃபயர் பாயிண்ட். அதே மாதிரி இந்த கட்டை விரலை வந்து தூக்குனா இங்க வரக்கூடிய இந்த பள்ளம் வந்து எல்லையுடைய ஃபயர் பாயிண்ட், மூக்குப்பொடி பள்ளம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதுதான் வந்து எல்லையுடைய ஃபயர் பாயிண்ட். அந்த பக்கம் இன்னில் பார்த்தோம் இல்லைங்களா, பெரிகாடியத்துல மணிக்கட்டு ரேகையிலிருந்து மூணு சூன் வந்து மெட்டல் புள்ளின்னு, அதே மாதிரி இந்த மோதிர விரல்ல இருந்து நேராக அந்த மணிக்கட்டு ரேகையிலிருந்து வச்சா மூணு சூன் வருது இல்லைங்களா, இந்த இடம் தான் வந்து ட்ரிபிள் வார்மருடைய ஃபயர் பாயிண்ட். இப்போ இந்த நகைக்கண் ஓரம் எல்லாம் வருது இல்லைங்களா, இதெல்லாம் ஜிங்குவல் பாயிண்ட். இந்த ஜிங்குவல் பாயிண்ட் என்ன அப்படின்னா என்னன்னா நகைக்கண் ஓரம் வருது. இது இந்த பாதைகளில் மட்டும்தான் வருதான்னு கேட்டா இல்ல, பன்னெண்டு பாதைகள்லையுமே இந்த ஜிங்குவல் பாயிண்ட் வந்து வரும். இந்த புள்ளிகளை வந்து தூண்டுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஒரு உறுப்புல அந்த உறுப்புக்கு உண்டானதுதான் அந்த நோய் அப்படின்னு நாம வந்து டயக்னோசிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த புள்ளியை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்ற பட்சத்துல இந்த நகைக்கண் ஓரம் இருக்கக்கூடிய புள்ளிகளை தூண்டும் போது அந்த உறுப்புக்கு வந்து அழகான முறையில சக்தி போய் சேரும். இது எந்த அடிப்படையில அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு டியூப்ல ஒரு முனையிலிருந்து ஊதுனா அந்த டியூப்போட மறுமுனை வரைக்கும் காத்து போகும். அது போலதான் இந்த சக்தி ஓட்ட பாதைகள்ல நகைக்கண் ஓரம் இருக்கக்கூடிய புள்ளிகளை தூண்டும் போது அது உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புக்கும் உடலுக்கும் சக்தி அழகான முறையில போய் சேரும். இந்த பதினஞ்சு புள்ளிகளும் நல்லபடியா மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்த பகுதிக்கு வாங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம். நல்லது.